வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன கூப்பிட்டா மாதிரி போச்சு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி நம்ம வீட்டில் கோதுமை தோசை, நேற்று பண்ண தக்காளி ஊறுகாய் இருக்குது, அதை வச்சு நீ அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன். வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு தோசை தான் சாப்பிட்றேன். காலையில் ரெண்டு தோசை சாப்பிட்டு வந்தேன். இப்போ அது கூட கட் பண்ணிவிட்டு ஒரு தோசை தான் சாப்பிட்றேன். ஒரு தோசை கொஞ்சம் தக்காளி சட்னி, அதுவும் கோதுமை தோசை. வாங்க சாப்பிடலாம். இது சாப்பிட்டு ஒரு 11:30 12க்கெல்லாம் பயங்கர பசிக்குது. என்ன பண்ணுறேன்? ஒன்றுமே கிடையாது. தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன். தண்ணி பசிக்கிறப்பெல்லாம் தண்ணி குடிச்சிடுறது. அப்போ உடம்பு குறைய மாட்டேங்குது. உண்டா மட்டும் ஆகிடாதீங்க, முடியல. மூச்சு வாங்கும், போவோம், வரும். கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பெருசாக உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல. இந்த பனியன் போட்டாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஏதாவது வித்தியாசம் இருக்குல்ல? கலங்குதே கண்கள் நான் போன ஜென்மம் செய்த பாவம். போன ஜென்மம்லாம் கிடையாது, இந்த ஜென்மத்தை நல்லா துண்டுட்டேன். அதான் இந்த ஒல்லியாவது ரொம்ப கஷ்டம், அது மட்டும் நான் தெரியுது, ஹார்ட் ஒர்க்கிங். இப்போ நான் மத்தியானத்துக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் சிக்கன் மருமங்க வந்து இன்றைக்கி மட்டன் வாங்கியிருக்காங்க. மட்டன் பிரியாணி செஞ்சு சிக்கன் கிரேவி பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு புடி பிடிக்கலான்னு பார்க்குறேன், இருந்தாலும் வேண்டாம். இதனால் வரைக்கும் சாப்பிட்டது போதும். இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கணும், என் தம்பி கோசனாச்சும் இருக்கணும், என் தம்பி இருக்கிற வரைக்கும் நான் இருக்கணும், அவ்வளோதான். மற்றவங்க இப்போ ஒய்ஃபுக்கு பையன் இருக்கான், மருமக இருக்கான், அவங்க பார்த்துப்பாங்க. தம்பிக்கு கண்ணெதிர்க்கு இருப்போ யாரும் வந்து பார்த்துக்கிறது இல்லை, அப்புறம் வந்து பார்த்துப்பாங்களா? நல்லா ஒய்ஃப் பார்த்துப்பாங்க. ஒரு ஆம்பளையை வந்து எவ்வளோதான் பார்த்துக்க முடியும் சொல்லுங்கள்? 48 வயசு ஆகுது அவனுக்கு. என் ஒய்ஃபால் பார்த்துக்க முடியுமா? சில சமயம் நான் ஷூட்டிங்லாம் போயிடுவோம். முந்தானத்து கூட அது மாதிரி ஷூட் போகிறப்போ கக்கூஸ் போயிட்டான். என் ஒய்ஃப் தான் க்ளீன் பண்ணிக்கிறாங்க. அந்த விஷயத்தில் வந்து காட் கிஃப்ட் எனக்கு எங்கள் ஒய்ஃபு. வேறு யாராக இருந்தால் என்ன பண்ணுவோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன். வேறு யாரா இருந்தால் என்ன சொல்லுவாங்க? ஏன்டா டேய், உன் கூட கூட பிறந்த 8 பேர் இருக்காங்க, ஒருத்தர் இறந்துட்டாங்க, 7 பேர் இருக்காங்க, ஆள் ஒரு மாதம் பார்க்க சொல்லு, நீ தான் பார்க்கணும் தலையெழுத்தான்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? பார்க்க வர்றதில்ல. அப்படி பார்த்தா கூட 1 ஹவர் 2 ஹவர் போயிடுவாங்க. நம்ம சொல்கிறது ஒன்றுல சொல்லுவாங்க, பார்க்கறது வேற, பார்த்துக்கிறது வேற. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி. போகிற வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டங்க. இந்த வண்டி எப்போ நிற்கணும்னு தெரியாது இல்லையா?
சில சமயம் ஏன்டா வாழணும்னு கூட தோணும். செட் பண்ணோமா, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சேன், அவளை செட்டில் ஆயிடுச்சா, பேரன் பிறந்துட்டானா, அத்தோட முடிச்சிடும், போதுண்டா சாமின்னு சொல்லிடணும். ஆசை ஆசை வந்து அளவே கிடையாதுன்னாங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா பேரன் பிறந்துட்டான், ஸ்கூல் போனால் எப்படி இருக்கும், காலேஜ் போனால் எப்படி இருக்கும், வேலைக்கு போனால் எப்படி இருக்கும், அவனுக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசை, அவனுக்கு கல்யாணம் அவனுக்கு குழந்தை பார்க்கணும், ஆசைக்கு அளவு இல்லை. ஆனால் என்னுடைய ஆசை போதும், பேரனை பார்த்தாச்சு, தூக்கி கொஞ்சாச்சு. தம்பி போன அப்புறம் கடவுளை கூப்பிட்டா நானும் போயிடுவேன், அதான் உண்மை. பாவம் எங்கள் WIFE தான் என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாது. யாருக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக அந்தந்த டைமில் கரெக்டாக நடந்தாகும். ஆல்ரெடி மேலே ஸ்கிரிப்ட் போட்டார் கடவுள், ஸ்கிரிப்ட் போட்டு தான் சாஃப்ட்வேர் முடிச்சு தான் நம்மளுக்கு கீழே அமைச்சிருக்காரு. அதில் என்ன ஆட்டம் என்ன பாட்டம். வாங்க சாப்பிடலாம். என்னடா தத்துவமாக சொல்ல நினைக்காதீங்க, சில சமயம் அது மாதிரி சொல்ல தோணுது. என்னது மூக்கு பொழப்பா அந்த மாதிரிலாம் பேச தோணுமா? பின்னாடி கேட்குது, மூக்கு பொழப்பா அந்த மாதிரிலாம் பேச தோணுமா? நம்மளாம் பொழப்பா இருக்கு. சாப்பிட இருங்க, ஒரு தோசை நிறுத்திட்டு அது கூட வேணாண்ணா, எங்கள் WIFE லப லப லபன்னு கத்துறாங்க. அப்பா ஒரு தோசை சாப்பிட்டேன், இன்னொரு 3 தோசை கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன். ஆனால் போதும் போதுமென்ற மனமே பொன் செய்யும்னுவாங்க. அப்புறம் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, இன்னும் வித்துன்னு போகிறேன். பூண்டு வித்துன்னு போகிறாங்க. நம்ம ரோட்டில் போயின்னு வந்து போயின்னு வந்து எனி டைம் வண்டியில் போயின்னு வந்துட்டு இருக்கோம். நாட்டு பூண்டு கிலோ 400 நம்ம சொல்கிறாங்க. சரி ஓகே, என்ன வாங்கிட்டோம் பார்க்கலாமா? அதாவது சாரி, ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சிட்டு வரேன். சாரி, தண்ணி குடியாம பேசுனேன். ஆக்சுவலாக நேற்று பையன் சொன்னான், டாடி நீங்கள் எதுக்கு டாடி சும்மா கடைக்கு அலைஞ்சிட்டு இருக்கீங்க, நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணுறேன்னா. சரி சொல்லிட்டு பார்த்து என்னென்ன பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இன்றைக்கி மருமக வந்து பிரியாணி பண்ணுறேன்னு சொன்னாங்க. என் ஒய்ஃப் வந்து சிக்கன் கிரேவி பண்ணுவாங்க. இது காம்போ ஆஃபரில் தராங்க. லீவ்ஸ் ரெஃப்ரெஷ் ரிப்பீட், இது என்ன பேர்?
ஃப்ரெஷ் டு ஹோம். இது கடை
ஃப்ரெஷ் டு ஹோம். என்ன கூப்பிட்றாங்க?
வெளில பேசிட்டு இருக்காங்க.
கூப்பிட்ற மாதிரியே இருக்கு எனக்கு. யாருன்னா ஏன்னா ரோட்டில் பேசும் கூட எனக்கு கூப்பிட்ற மாதிரியே இருக்கும். ஃப்ரெஷ் டு ஹோம் அதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன். அது வாங்கினா அது கூட காம்போ தானே இது,
இது மூணுமே சேர்த்து காம்போ.
மூணுமே சேர்த்து கிட்டத்தட்ட 800 ஆச்சு. அது அரை கிலோ மட்டன், அரை கிலோ சிக்கன், கால் கிலோ மீன். அது என்ன மீனா? பாஷா மீன். பாஷா மீன் போட்டிருக்காங்க, முள் இல்லாத பாஷா மீன். பாஷா மீன் என்னன்னு தெரியல, உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எனக்கு சுத்த மீன் பற்றி தெரியாது. அரை கிலோ வாங்கியிருக்கான் ஃப்ரெஷ் டு ஹோமில். இது காலி டப்பா வச்சுருக்கேன்.
இருங்க இருங்க, இதை கட் பண்ணி போடுறேன், இதை காட்டிடுங்க.
இது ஒரு நிமிஷம் நீ ஃபஸ்ட்டு போட வேண்டியது தானே, அப்படியே காமி. சிக்கன் வந்து அரை கிலோ, மட்டன் அரை கிலோ, சிக்கன் அரை கிலோ எவ்வளோ பாருங்கள், 199 ரூபா.
ஓகேங்களா? இது காம்போ. அப்புறம் வந்து மீன் ஒரே ஒரு பத்தை இருக்குது, பாஷான் மீன். அது என்னன்னு பேர் தெரில எனக்கு, அது எப்படின்னு கூட தெரியாது எனக்கு. மீனை பற்றி அவ்வளோ தெரியாது உங்களுக்கு.
நான் கூட இது வரைக்கும் பாஷா மீன் கேள்விப்பட்டதே இல்லை.
அப்புறம் ரஜினி சாதம் இது எவ்வளோ போட்டிருக்கான் ரேட்டு தெரியலையே. என்ன 398 ரூபா போட்டிருக்காங்க. கால் கிலோ 250 கிராம் 398 ரூபா. ஒரே ஒரு பீஸ் இருக்குது.
இல்லைங்க,
இதுக்கு சேர்த்து காம்போவா?
நம்ம காம்போ இது.
அதாவது மீன், சிக்கன், மட்டன், இது காம்போ. இது சேர்த்து மொத்தம் 800 ரூபா கிட்ட இருக்குது. அவ்வளோதான். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டான். ஓப்பன் பண்ணி பாரு எப்படி இருக்குன்ட்டு. டப்பாவில் போடு. அரை கிலோ சிக்கன். நான் சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
போன்லெஸ் சிக்கன் எல்லாம்.
போன்லெஸ்ஸா? போன் இருக்க, இது இருக்க போன் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இருக்கு.
மண்டை மண்டையாக இருக்குது பீஸா. Right, okay. So இதுதான் சிக்கனு.
wash பண்ண.
இது மீன் அப்புறம் திறந்துக்கும், அது எப்படின்னு தெரியாது.
ம், சரி.
நீங்கள் உங்களுக்கு தெரியுமா பாஷா மீனான்ட்டு? ஒரே ஒரு பத்து தான் இருக்குங்க பாருங்கள், ஒரு பத்தை, அவ்வளோதான். இது ஒரு தலம் இருக்கலாம், முள் இருக்காதுன்னு நினைக்கிறேன்ல.
ஒரு பத்து தானே இருக்குது, ரெண்டு இருக்கா?
வேணா கழுவி வேணா வச்சுரு.
ம், கழுவிட்டேன்.
சரி, இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியம் என்ன பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? வாட்டி வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ணதுக்கு, ஆனால் ஆன்லைனில் நீங்கள் வாங்காதீங்கன்னா நல்லா இருக்காதுன்றாங்க. அது தேட்ட நிறைய பேர் வாங்குறாங்களே. இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கிறவங்கலாம் ஈஸியாக ஆன்லைனில் வாங்கி சாப்பிட்றாங்க. நம்ம சாப்பிட்றது இப்போல்லாம் இந்த ஒரு நல்ல ஒரு சாப்பாடாக, நல்ல ஒரு வெஜிடபிளை கூட இந்த வெண்டைக்காலை வந்து சாயம் பூசி பச்சையாக கொடுக்குறாங்க. எல்லாத்துலேயும் கலப்படம் இருக்குங்க. அப்படி பார்த்தா எதுவும் நம்மளால் சாப்பிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். உண்மை தானே? கனடாவில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அனிதான்ட்டு. அவங்க வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ஆனால் இது வரைக்கும் நான் கனடா போய் 15 வருஷம் ஆகுது, ஃப்ரெஷ் சிக்கன் சாப்பிட்டதே கிடையாது. அவங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க சிக்கன், அதை எடுத்துன்னு வந்துட்டு அதை ஹீட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஹீட்டர் மாதிரி இருக்குமா, அதை ஹீட் பண்ண அதில் எடுத்துகிட்டு அப்புறம் தான் குக்கிங் பண்ணி சாப்பிடுவோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து கனடாவில் ஃப்ரெஷ் சிக்கனை சாப்பிட்டதில் அவங்க சொன்னாங்க. அவங்க கனடாவில் இருக்காங்க, அவங்க பேர் அனிதா. அதான் எல்லாமே இப்போ வந்து ஃப்ரோசன் ஆகிடுச்சு எல்லாமே. அதனால தான் நம்மளுக்கு அடையார் ஹாஸ்பிட்டல் வந்து ஜனங்க வலிக்கிறாங்க. அதுதான் உண்மை. இயற்கை உணவே போயிடுச்சு, எல்லாத்துலேயும் கலப்படங்க. பச்சை பட்டாணி பாக்கெட் பாக்கெட்டாக வருது. ஒரு தடவை வந்து அவங்க பிரிஞ்சி பண்ணுறதுக்கு பட்டாணி வாங்க சொன்னாங்க. பச்சை பட்டாணி கிடைக்கல. கடையில் ஒரு பாக்கெட் பாக்கெட்டாக இருந்துச்சு, வாங்கி வந்துட்டேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. 10 ரூபா ஒரு பாக்கெட்டு, இவ்வளோ இருந்துச்சு ஒரு பாக்கெட்டு. அதை எடுத்துன்னு வந்து கழுவி தானே பண்ணோம். தக்காளி வெங்காயம் கழுவுறப்போ பட்டாணி தனியாக ஊற வைக்கலாம் சொல்லி ஊற வச்சா தண்ணியெல்லாம் பச்சையாக இருக்குது. ஓ, அதுதான் பச்சை பட்டாணின்னு நினச்சிட்டேன். பச்சை பட்டாணி ஊற வச்சா தண்ணி ஒரு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக அப்படியே பச்சையாக மாறிடுச்சு. அந்த மாதிரி இப்போ போயின்னு இருக்கு. எல்லாம் கலப்படம் நிறைந்த உலகமாயிடுச்சு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்க வேண்டியது தான். என் WIFE சொன்னாங்க இல்லையா, மூக்கு பொடப்பா தான் பேச தோணுன்ட்டு. எனக்கு என்ன மனசுக்கு கூட தான் பேசிடுறது. என்ன அப்படியே கடகடன்னு பேசி ஒரு 8 நிமிஷம் வந்தால் வேலையை முடியும். சரி, ஓகே, வாங்க ஒரு காஃபினா சாப்பிட்லாம். காஃபி சாப்பிட்லாமா? காஃபியில் வந்து இப்போ சர்க்கரையே போட்டுக்கிறது இல்லை, ஃபுல்லாக நாட்டு சர்க்கரை நாங்கள் இறங்கிட்டோம். இதெல்லாம் ஒரு 40 வயசில் வர வேண்டிய அவேர்னஸ்ஸு 53 54 வயசில் வருது. என்ன பண்ணுறது? சரி விடுங்க, ஆன வரைக்கும் ஆச்சு, போன வரைக்கும் போச்சு. வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டம்.